நல்லெண்ணமே நன்மையை தரும். சுப்ரியா தன்னை சுற்றி அமர்ந்த தோழிகளிடம் பெரியதாக அலட்டிக் கொண்டாள். ஒரே அல்டாப்பு பேர்வழி போல சரம் சரமாக வார்த்தைகள் வந்து விழுந்து கொண்டு இருந்தன. வேறொன்றுமில்லை, நேற்று தான் போய் சாப்பிட்ட பெரிய ஹோட்டலின் பெருமைகளை ரீலுடன் சேர்த்து அவிழ்த்து விட்டு கொண்டிருந்தாள். வாயை பிளந்தது பிளந்தபடி ஆ என்று தோழியர் கூட்டம் அவள் கூறியவற்றை தேமே என்று கேட்டுக்கொண்டு இருந்தது. அதற்கு காரணமும் இருந்தது. சுப்ரியா 7வது படித்து கொண்டிருக்கும் வசதியான வீட்டுப்பெண். கோடீஸ்வரி இல்லை என்றாலும் ஓரளவு வசதி செல்வம் படைத்தவள். அவள் நெருங்கிய தோழிகளான பானு, சந்திரா, மீனு, நிலா சற்று சுமாரான குடும்பத்தை சேர்ந்தவர்கள்தான். சுப்ரியாவிற்கு பொதுவாக தற்பெருமை எப்போதும் அதிகம் உண்டு. தன் வீடு, கார், நகை, ஆடை என்று எப்போதும் அலட்டிக் கொள்வாள். அவளுக்கு வீட்டை விட வெளியே பெரிய ஹோட்டல், கார்டன், பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ் சென்று சாப்பிடுவதில் எப்போதும் அலாதி பிரியம். அதனாலேயே அடிக்கடி தன் பெற்றோரை நச்சரித்து வெளியே கூட்டி போக சொல்வாள். விளையாட்டு சாதனங்கள் இருக்கக்கூடிய பெரிய ஹோட்டலாக கூட்டி போகும்படி அடம் பிடிப்பாள். அவள் பெற்றோரும் செல்ல மகளுக்காக இறங்கி அவள் வழியிலேயே விட்டு விடுவர். கேட்பதை வாங்கி தந்து விடுவர். அவளும் ஒரு வெட்டு வெட்டுவாள். அதுபோலத்தான் நேற்று தான் போய் அனுபவித்ததையும் கூறிக்கொண்டிருந்தாள். கூட்டமும் வாய்க்குள் ஈ போவது கூட தெரியாமல் கேட்டது. அதற்குள் சந்திரா, ஏண்டி சுப்ரியா, அங்கே என்ன சாப்பாடு எல்லாம் போடுவார்கள்? சாப்பாடா? அடிப்போடி இவளே, அங்கே என்ன என்ன ஐட்டம்ஸ் இருக்கும் தெரியுமா? சூப் வகை, சைனீஸ், நார்த் சவுத் இண்டியன் வகைகள், ஐஸ்கிரீம்ஸ் இன்னும் நிறைய இருக்குடி. நீ எல்லா வகையும் சாப்பிட்ருக்கியா சுப்ரியா? பூ, இதெல்லாம் என்ன? எந்த ஹோட்டலில் எந்த ஐட்டம் சூப்பராக இருக்கும் என்பது கூட எனக்கு தெரியும். சைவம் அசைவம் கூட நல்லா செய்கிற ஹோட்டல்ஸ் எனக்கு அத்துப்படி தெரியுமா? நிறைய பணம் செலவாகுமாடி. பின்ன 50-100க்குள் முடிந்து விடுமா? ஒவ்வொன்றும் தனித்தனி விலை, 500 1000 என்றாகும். ஏதோ வசதி இருப்பதால் என்னால் முடியும். நீங்கள் எல்லாம் ஆசைப்பட்டால் நடக்குமா என்ன? ஆமாம்ப்பா, எங்களால் எல்லாம் அது கண்டிப்பாக முடியாது. எங்கள் அம்மா அப்பா எல்லாம் என்னை படிக்க, இந்த பள்ளியில் படிக்க வைக்கவே எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா என்று பானு புலம்பினாள். மீனு அவள் பாட்டுக்கு, யாருக்கு கொடுத்து வைத்துள்ளதோ அவர்கள்தானே அனுபவிக்க முடியும். சுப்ரியா, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிடி, பேசாமல் நானும் உன் வீட்டில் பிறந்திருக்கலாம் என்று குழந்தை போல வெகுளித்தனமாக கூறி ஒரு பெருமூச்சு விட்டாள். ஆனால் நிலா மட்டும் ஒன்றும் பேசவில்லை. ஏதோ சிந்தனை வயப்பட்டு சுப்ரியாவையே பார்த்து கொண்டிருந்தாள். ஒவ்வொருவராக விடை பெற்று அவரவர் வீட்டுக்கு கிளம்பியவுடன் நிலாவும் புத்தக பையை மாட்டிக்கொண்டு மாடு கண்ணை மூடிக்கொண்டு நேராக வீடு வருவதைப் போல தான் மட்டும் தனியாக வீடு வந்து அனிச்சையாக செய்ய வேண்டிய வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். நிலா வீட்டில் அவள் அம்மா, அப்பா, தாத்தா, நிலாவின் தம்பி என 5 பேர் இருந்தனர். தம்பி இன்னும் பள்ளியிலிருந்து வரவில்லை. அம்மா கடைவீதிக்கு போயிருந்தாள். அப்பாவும் அலுவலகத்திலிருந்து இன்னும் வரவில்லை. தாத்தா சுந்தரமூர்த்தி மட்டும் ஓய்வாக ஈசி சேரில் சாய்ந்து அமர்ந்து மகாபாரதம் படித்து கொண்டிருந்தார். அவரும் நிலா வந்ததில் இருந்து பார்த்து கொண்டுதான் உள்ளார். சுரத்தே இல்லாமல் ஏதோ மாதிரி இருந்தாள். சரி, வேலை முடிந்து வரட்டும், பிறகு பேசிக்கொள்ளலாம் என விட்டுவிட்டார். வேலை என்ன பெரிய வேலை? பள்ளி விட்டு வந்ததும் தன் டிஃபன் பாக்ஸை எடுத்து கழுவி வைத்து டிஃபன் சாப்பிட்டு படிக்க அமர்வாள். அவ்வளவுதான். அதற்கே அவள் தாய் அவளுடன் போராடுவாள். பேத்தி படிப்பதற்கு தயாராக அமர்வதைக் கண்டு தாத்தா நிமிர்ந்தார். புத்தகத்தை கையில் வைத்திருந்தாலும் அவள் நினைவு மட்டும் எங்கோ பறந்து கொண்டிருந்ததை தாத்தா உணர்ந்தார். என்னம்மா நிலா குட்டி, எங்கே பார்த்து கொண்டிருக்கிற? புத்தகத்தை பார்த்து படிமா என்றதும் நிலா சட்டென்று, தாத்தா என்னை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போங்க, நான் அங்கே போய் சாப்பிடணும் என சட்டென்று கூற தாத்தா திகைத்தார். என்ன இது புதுக்கதை, ஏன் இந்த குழந்தை இப்படி பேசுகிறது என்று புரியாமல் சரி தட்டி கொடுத்து விஷயத்தை கேட்போம் என முடிவு செய்தார். என்னடா, என்ன ஆச்சு உனக்கு? என்ன திடீரென்று ஹோட்டலுக்கு போலான்னு சொல்ற, என்ன விஷயம்? தாத்தா கிட்ட சொல்லுமா. தாத்தா, என் கிளாஸ் சுப்ரியா அடிக்கடி ஹோட்டலில் சாப்பிடுவாளாம். வாரம் 5-6 முறை பெற்றோர்களுடன் போய் விடுவாளாம். நானும் அவ்வாறு சென்றால் விதவிதமாக சாப்பிடலாம் என்று சொன்னாள். அப்புறம் என்ன சொன்னாள்? ஏன் தாத்தா கதையா சொல்றேன்? நம் வீட்டில் ஒரு நாளாவது அம்மா அப்பா ஹோட்டலுக்கு கூட்டி போகிறார்களா? எப்போது பார்த்தாலும் இட்லி, தோசை, தயிர், பருப்பு, இதுதான். ஒரே போர், எனக்கு பிடிக்கவே இல்லை. தாத்தா, அப்பா வந்தவுடன் நான் சொல்ல போகிறேன். என்னை இனிமேல் வாரம் 2-3 தடவை ஹோட்டலுக்கு கூட்டி போக சொல்வேன். நானும் சுப்ரியா போல என் தோழிகளிடம் சொல்ல வேண்டும் தெரியுமா என்று நீட்டி முழக்கி கொண்டு குழந்தையின் ஏக்கம் போல தன் விருப்பத்தை வெளியிடும் தன் பேத்தி நிலாவையே பரிவுடன் கவனித்தார். எதையும் யோசிக்காமல் பேசும் தன் பேத்தியின் சுபாவத்தை கண்டு மனதில் சிரித்து கொண்டார். அவள் தன் அப்பாவிடம் கூறி அடம்பிடிக்கும் முன்பாகவே பக்குவமாக அவளிடம் பேசி சமாதானப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்து தன் பேத்தியின் அருகே வந்து அமர்ந்தார். நிலாக்குட்டி, தாத்தா சொல்வதை கவனமாக கேட்பியா? போங்க தாத்தா, நான் கேட்க மாட்டேன். நீங்கள் ஏதாவது சாக்கு சொல்லி என்னை ஏமாத்திடுவீங்க என்று கூறி காதை பொத்தி கொண்டாள். சிரிப்போடு அவள் தலையை தடவி கொடுத்தவர், அப்படி இல்லடா, எல்லா விஷயங்களிலும் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். எது அதிகம் என்பதை நாம் பார்க்க வேண்டும், அதை விட வேண்டும். என்னன்னா சொல்றது சரியா நிலா? அவள் பேசாமல் இருக்க, கவனி நிலா குட்டி, ஹோட்டல்ல போய் சாப்பிடுவது பெரிய விஷய இல்லை, சாப்பிடலாம். எப்போது தெரியுமா? வீட்டில் சமைக்க முடியாமல் போகும்போது அவசரத்திற்கு சாப்பிட வேண்டும் என்றால் போகலாம், தவறில்லை. ஆனால் வாரத்தில் பலமுறை போய் சாப்பிடுவது உடலுக்கு எவ்வளவு கெடுதல் தெரியுமா? பல வகை எண்ணெய், தரமில்லாத காய்கறிகள், உணவுப் பொருட்கள், கலப்படம் என்று எவ்வளவு ஏமாற்றுகிறார்கள் தெரியுமா? அதிலும் அசுத்தமான இடத்தில் சுகாதாரமற்ற முறையில் எப்படியெல்லாம் உணவு சமைக்கப்படுகிறது தெரியுமா? உன்னை ஒரு நாள் கூட்டி போய் காமிக்கிறேன், அப்புறம் நீயே ஓடி வந்து விடுவாய். நிலா கோபத்துடன், நீங்கள் கெட்ட தாத்தா, பொய் சொல்கிறீர்கள், கூட்டி போக மனதில் விருப்பம் இல்லாமல் தட்டி கழிக்கிறீர்கள் என்று சினத்துடன் தலையை சிலுப்பினாள். அப்படி இல்லை அம்மா, உள்ளமும் கெட்டுவிடும். ஒரு முறை போய் பழகினால் பலமுறை போக சொல்லும். வெளியூர் நட்சத்திர ஹோட்டலை பார்க்க தூண்டும். உன் சிநேகிதிகளிடம் கதை அளக்க சொல்லும். உன்னை போலவே அவர்களும் இதற்காக ஏங்குவர். இது தேவையா? அடுத்தவர் வருத்தப்பட நாம் காரணமாகலாமா? நிலா சிறிது குழப்பத்துடன் தாத்தாவை பார்க்க, ஆமாண்டா, அதைவிட உன் பெற்றோர் கஷ்டப்பட்டு சிக்கனமாக செலவு செய்து குடும்பம் நடத்தி வருகின்றனர். இதில் உன் ஆசை எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? கடன் வாங்கி செலவு செய்து அனுபவித்து மோசம் ஆவதை விட மானத்துடன் ஒழுங்காக வாழலாமில்லையா? சிறிது தெளிவுடன் நிலா பார்க்க, சரி, புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறாள் என்று உணர்ந்து மறுபடியும் பேச ஆரம்பித்தார் தாத்தா. அது மட்டும் இல்லையம்மா, ஒருவேளை உணவுக்கு ஹோட்டலில் போய் சாப்பிடும் செலவில் நாம் வீட்டிலேயே 2-3 முறை பெரிய விருந்தே செய்து சாப்பிடலாம். எதுவும் முடியாது என்றால் நம் சிநேகிதிகளுடன் சின்ன பிக்னிக் கூட போய் வரலாம் தெரியுமா? நீ என்ன செய்கிறாய்? நாளைக்கு பள்ளிக்கு போனவுடன் உன்னிடம் பெருமை பேசினாளே அந்த பெண், அவளிடம் நான் சொன்னதையெல்லாம் சொல்லிப்பார். அவளுக்கே வெட்கி தலை சாய்ந்து விடும்பார். மற்ற தோழிகளிடம் அன்பாக பழக வேண்டுமே தவிர இப்படி ஆங்காரமும் கர்வமும் இருக்கக்கூடாது. நம்மால் யாரும் வேதனைப்படக்கூடாது. நம்மை கண்டு ஏங்கும்படி நடக்கக்கூடாது. நிலாவும் உண்மை உணர்ந்து தாத்தாவிடம் சிநேகிதத்துடன் சிரித்தவாறே, சாரி தாத்தா, ஏதோ புரியாமல் பேசிவிட்டேன். இப்போது உணர்ந்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். இத்தோடு இந்த பேச்சை விட்டுவிடலாம், ஓகே என்று கூறி தலையசைக்க தாத்தாவும் நிம்மதி பெருமூச்சு விட்டவாறே பேத்தியின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார்.
பின்னர் நிலாவை படிக்க சொல்லிவிட்டு தானும் விட்ட இடத்திலிருந்து மகாபாரதத்தை புரட்டி படிக்கத் தொடங்கினார். நாமும் மற்றவர்களின் வேதனை, ஏக்கம், ஆசை இவை தூண்டும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. எது நல்லதோ அதை எடுத்துக்கொண்டு கெடுதலை தவிர்க்க வேண்டும். பெரியவர்கள் அனுபவப்படி அறிவுரைப்படி நடந்து கொள்ள வேண்டும். சரிதானே?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.